எப்பவுமே தெரிஞ்சுக்கோங்களேன், மரத்திலே சுயம்புவாக எழுந்திருக்கக்கூடிய விநாயகனுக்கு மிக மிக சக்தி அதிகம்.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். நூறு சதவீதம் தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய நிபுராவை அணுகுங்கள்.
என் தந்தைக்கு அடிபட்டது. அடிபட்ட போது மருத்துவர்களே கைவிட்ட நிலையில கோணியம்மன் ஆலயத்திலே சமர்ப்பித்து விட்டு வேண்டி வணங்கி வாருங்கள் நாங்க. அதற்கு பிறகு ஒரு அதிசயக்கத்தக்க வகையிலே என் தந்தையார் குணம் பெற்றார். பிறகு பல ஆண்டுகள் வாழ்ந்தார். யாரெல்லாம் மனதாலே கோணியம்மா காப்பாற்று என்று நினைக்கிறீர்களோ அவர்களுக்கு பெரும் விபத்துக்கள் தவிர்க்கப்பட்டு வாழ்க்கையிலே ஒரு பெரும் பாதுகாப்பு சூழல் உருவாகும் என்பது சத்தியம். ஒரு முறை மருதமலை ஆண்டவனிடம் முருகா காப்பாற்று அப்படின்னு வேண்டிட்டு வரார். வரும் வழியிலே அவருக்கு வழியை நீக்கி வழியை தந்து விட்டான் முருகன் என்று சுட்டி காட்டியிருப்பான். கோடி மகான் கேட்டீங்கன்னா மிக பெரும் அருளாளர். அவர் வாழ்ந்த ஜீவசமாதிக்கு சென்று எந்த ஒரு கோரிக்கையை வைத்தாலும் அது அப்படியே நிறைவேறத்துவாங்க. வாழ்க்கையிலே எப்பேற்பட்ட செய்வினை ஏவல் தோஷங்கள் இருந்தாலும் நீக்கக்கூடிய மாசாணியம்மன். திருக்கடையூரிலே யமன் தன்னுடைய ஆயுளை இழந்த இடம். அந்த யமனை மீட்ட இடம் என்பது காலகாலேஸ்வரர் ஆலயம். அங்கே இருக்கக்கூடிய பைரவர் மிக மிக சக்தி வாய்ந்தவர். பேரூரிலே வந்து அருணகிரிநாதர் பாடிய இடம். திருமணத் தடைகள் நீங்க மிக மிக சிறந்த இடம். வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரருட்கருணையினாலே Aadhan Aanmeegam நேயர்கள் வாழ்க்கையிலே அருளும் பொருளும் நிறைந்திருக்கட்டும். பொருள் அப்படின்னு சொன்னாலே நமக்கு மகாலட்சுமி கடாட்சம் என்பதுதான் நினைவுக்கு வரும். அளவற்ற பொருள் லாபம் வேண்டும் என்போருக்கு ஏதோ ஒரு வகையிலே மகாலட்சுமி அனுகிரகம் செய்ய வேண்டும் என்ற நினைத்த காரணத்தினாலே இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். கொங்கு செழித்தால் எங்கும் செழிக்கும் கொங்கு வள நாடு என்றெல்லாம் போற்றப்படக்கூடிய கோயம்புத்தூர். இந்த கோயம்புத்தூர்ல தான் பொள்ளாச்சி அப்படின்னு ஒரு ஊர் உண்டு. பொருள் ஆட்சி. பொருள் ஆட்சி என்றாலே அது துலாம் அல்லது சுக்கிரனை குறிக்கும். சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற ஸ்தலம் கோயம்புத்தூர் என்பது. இங்கே பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்ல பொருளாதார முன்னேற்றங்கள், தொழிற்சாலைகள் அனைத்தும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு ஊர். எங்கே பார்த்தாலும் மக்கள் பணிவாக வாங்க போங்க, ரோட்டில் கூட குழந்தைங்களை பார்த்தா தங்கம் சாமி அப்படின்னு பேசக்கூடிய பணிவான மக்கள். இந்த அற்புதமான ஊர், மிக அற்புதமான மக்கள், அங்கே இருக்கக்கூடிய ஆலயங்களும் அவ்வாறு. கோயம்புத்தூரில் வந்து ஆலயங்களை பற்றி பேசினாலே அதை கேட்டாலே உங்கள் வாழ்க்கையிலும் அற்புதங்கள் நடந்தேற துவங்கிவிடும். அடியேனும் அடியேனது மனைவியும் அங்கே சென்று பார்த்து பலன் அடைந்த ஆன்மீக தலங்களை பற்றி இப்பொழுது பேசப்போகிறேன். ஒரு முறை கோயம்புத்தூருக்கு ஒரு ஆன்மீக பயணமாக செல்கின்றோம். செல்லும் பொழுது மனதிலே ஒரு கோரிக்கை நிறைவேற வேண்டுமே என்ற ஒரு எண்ணம், ஒரு தவிப்புன்னு கூட சொல்லலாம். எல்லாருக்குமே இறைவன் வரமாட்டானு கூவி அழைத்தால் இதயம் நெகிழ கோவிந்தா என்று அழைத்தால். ஆமாங்க, நம்ம எல்லாருக்குமே அந்த தவிப்பு இருக்கிறது. அப்பொழுது நாகசாயி என்ற ஒரு அற்புதமான ஆலயத்துக்கு செல்கின்றோம். கூகுள் செய்து பார்த்தீங்கன்னா தெரியும், கோவையிலே நாகசாயி ஆலயம் உள்ளது. இந்த நாகம் என்று சொன்னாலே அது ராகு கேது என்ற சக்திகளுடன் தொடர்புடையது. சாயீஸ்வரன் என்று சொன்னால் குரு நிலையிலே அருளக்கூடியவர். அம்மாவையும் குறிப்பிடக்கூடிய வார்த்தைக்கு பேரு சாயி. நிறைய பேருக்கு தெரியாது, சாயி என்று சொன்னால் அம்மாவை குறிக்கக்கூடிய சொல். அப்போ எங்கே நாகமும் சாயியும் சேர்ந்திருக்கிறதோ, ஒரு ஜாதகத்துல சந்திரனும் ராகுவும் அல்லது சந்திரனும் கேதுவும் சம்பந்தப்பட்டிருந்தாலோ, ஏதேனும் வகையிலே ஒரு நாகதோஷத்தினாலே அவதிப்பட்டாலோ, நாகசாயி ஆலயம் கற்கண்டாக வேலை செய்யும். எத்தனையோ க ஒரு உறவினரெல்லாம் பிரிஞ்சு போன குடும்பங்கள், விவாகரத்து நிலையில் இருக்கக்கூடிய தம்பதிகள் அனைவருக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு சிறந்த பரிகாரம் என்பது நாகசாயி ஆலயம். அந்த நாகசாயி ஆலயத்துக்கு சென்று வந்து இணைந்த குடும்பங்கள் ஏராளம் ஏராளம். கோயம்புத்தூரிலே நாகசாயி ஆலயம் உண்டு. அந்த ஆலயத்தின் அருகினிலே அதே இது காம்ப்ளெக்ஸில் ஒரு மரம் உண்டு. அந்த மரத்தினிலே விநாயகர் சுயம்புவாக எழுந்தருளியிருப்பார். எப்பவுமே தெரிஞ்சுக்கோங்களேன், மரத்திலே சுயம்புவாக எழுந்திருக்கக்கூடிய விநாயகனுக்கு மிக மிக சக்தி அதிகம். அது போன்ற கணபதியை வணங்கி வாழ்க்கையிலே வளம் பெற வேண்டும், நலம் பெற வேண்டும் என்று வணங்கிவிட்டார் மிக பெரும் முன்னேற்றங்கள் வந்துவிடும். ரொம்ப அமைதியான ஒரு சூழல் கோயம்புத்தூர்ன்றது. நல்ல ஒரு ஊர், நல்ல மக்கள். ஒரு தடவை நாகசாயி ஆலயத்திற்கு அதுபோல மாலை நேரத்திலே செல்கின்றோம். சென்றதும் கற்கண்டாக ஒரு செய்தி வருகிறது. அந்த செய்தி வந்த உடனே மீண்டும் மற்ற ஆலயங்களுக்கு செல்ல வேண்டுமே என்று யோசிக்கின்றோம். அடுத்ததாக கோவையிலே இருக்கக்கூடிய கோணியம்மன். மைசூரில் எப்படி சாமுண்டேஸ்வரியோ அதுபோல கோணியம்மன் என்று யாரை கேட்டாலும் கோயம்புத்தூரிலே சொல்லிவிடுவார்கள். அந்த ஊரின் அரசியாக இருப்பவள். யாரெல்லாம் தன்னை வணங்குகிறார்களோ அவர்களை வாழ்க்கையிலே அரசனாக அரசியாகி மாற்றி அழகு பார்ப்பவள். இந்த கோணியம்மனை பற்றி சொல்லணும் அப்படின்னா எங்கள் வாழ்க்கையில் நடந்த ஒரு அற்புதத்தையே சொல்கிறேனே. ஒரு நாற்பது ஆண்டு காலம் முன்னால் என் தந்தைக்கு அடிபட்டது. அடிபட்ட போது மருத்துவர்களே கைவிட்ட நிலையில ஒரு அம்மா வராங்க. வந்துட்டு ஒரு சிறிய தேன் பாட்டலை சென்று கோணியம்மன் ஆலயத்திலே சமர்ப்பித்து விட்டு வேண்டி வணங்கி வாருங்கள் நாங்க. அதற்கு பிறகு ஒரு அதிசயக்கத்தக்க வகையிலே என் தந்தையார் குணம் பெற்றார். பிறகு பல ஆண்டுகள் வாழ்ந்தார். யாருக்கெல்லாம் வீட்டிலே உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருப்பதாக அஞ்சுகிறீர்களோ, ஏதோ ஒரு வகையிலே நமக்கு ஆரோக்கியம் மேம்பட வேண்டும், ஐஸ்வர்யம் மேம்பட வேண்டும் என்றெல்லாம் நினைக்கிறீர்களோ, மறவாமல் சென்று தரிசிக்க வேண்டிய இடம் என்றால் கோவையில் உள்ள கோணியம்மன். யாரெல்லாம் மனதாலே கோணியம்மா காப்பாற்று என்று நினைக்கிறீர்களோ அவர்களுக்கு பெரும் விபத்துக்கள் தவிர்க்கப்பட்டு வாழ்க்கையிலே ஒரு பெரும் பாதுகாப்பு சூழல் உருவாகும் என்பது சத்தியம். அதே போல கோயம்புத்தூர்ல இன்னொரு இடம் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் மேட்டுப்பாளையம் வனபத்ரகாளி அம்மன் கோயில். இந்த வனபத்ரகாளி அம்மன் கோயிலுடைய சிறப்பை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஜாதகத்துல சிலதெல்லாம் மோடம் அப்படின்னு ஒரு அமைப்பை சொல்லுவாங்க. குருவும் சுக்கிரனும் இணைந்திருக்கக்கூடிய அமைப்பு, இல்லைன்னா குரு தசையில சுக்கிர புத்தி, சுக்கிர தசையில குரு புத்தி. இரண்டு பேருமே குரு தான், சுக்கிரனும் குரு தான், இவர் தேவகுரு, அவர் அசுரகுரு. ஆனால் இருவரின் நோக்கமும் வெவ்வேறு. அப்போ எந்த ஜாதகத்திலே குருவும் சுக்கிரனும் இணைவு பெற்றிருக்கிறதோ பல்வேறு தடைகள் தடங்கல்கள். அப்ப இந்த பல்வேறு தடைகள் தடங்கல்கள், சிலர்லாம் சொல்லுவாங்க, சார் கடைசி நேரத்துல எனக்கு எல்லாம் நடக்குது சார், கடைசி ஸ்டாப்ல போய் நின்றுதுங்க, அதுக்கு மேல ஒரு என்னால் முன்னேறவே முடியலை. பலருக்கும் இருக்கும். ஒரு நிலம் சம்பந்தப்பட்ட ஒரு டீலிங்கு, ஒரு பிசினஸ்ஸு எதுவும் கைகூடவில்லையே என்று நினைப்பவர்கள், இல்லை வாழ்க்கையில ஒரு பெரிய பொருளாதார முன்னேற்றம் வர வேண்டும், என்னுடைய நிலை உயர வேண்டும் என்றெல்லாம் நினைப்பவர்கள், எப்பொழுதாவது நேரம் கிடைக்கும் பொழுது நான் சொன்னதைப் போல மேட்டுப்பாளையம் வனபத்ரகாளி அம்மன் கோயிலுக்கு சென்று வேண்டி வணங்கி வரலாம். அப்போ இந்த மேட்டுப்பாளையம் வனபத்ரகாளி அம்மன் கோயில் என்று சொல்லக்கூடியது நமது பீமன் என்று சொல்லக்கூடியவர் அவர் மகன் கடோத்கஜனுடன் தொடர்புடைய கோயில். அது மிக பெரும் நன்மைகளை தந்துவிடும். சிலருக்கெல்லாம் ஏதோ ஒரு வகையிலே எனக்கு உடலிலே வயிறு சார்ந்த பிணிப்பீடைகள் இருக்கின்றன என்று நினைப்பவர்களெல்லாம், அல்லது ஏதோ ஒரு தயக்கம் இருக்கிறது, ஒரு காத்து கருப்பு ஏதோ ஒன்று எனக்கு பயமாக இருக்குது சார் அப்படின்றவங்கெல்லாம் ஒரு தடவை மேட்டுப்பாளையம் சென்று அங்கே இருக்கக்கூடிய வனபத்ரகாளி அம்மனை வணங்கிவிட்டு வந்தால் பெரும் நன்மை ஏற்படும். அதே போல அங்கே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா கோயில் எங்கே இருக்கிறது? கோவையில் தான் இருக்கிறது. அங்கே அந்த ஒரு கார்டன்ல வச்சிருப்பாங்க நூற்றி எட்டு கற்கள். அதிலே ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே என்று சொல்லிக்கொண்டே ஒவ்வொரு இதாக சுற்றி வரணும்.
அவ்வாறு சுற்றி வந்தால் புதனின் தோஷங்கள் விலக துவங்கும். ஏனென்றால் கோயம்புத்தூர்ன்றது சுக்கிரனுடைய இடம். யாரெல்லாம் நம்மால் சென்று திருவேங்கடவனையோ அரங்கநாதனையோ தரிசிக்க இயலவில்லை என்றெல்லாம் வருத்தப்படுகிறீர்களோ அவர்களுக்கு அதே மேட்டுப்பாளையத்திலே காரமடை ரங்கநாதர் கோயில் என்று ஒன்று உண்டு. இந்த காரமடை ரங்கநாதர் கோயில் எதுக்குன்னாங்க, நீங்கள் ஒரு மிட் ரேஞ்சில் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, ஏதோ போட்டி பொறாமை கண் திருஷ்டி என்ற ஒரு பெரும் தடங்கள் வந்திருக்கும். யாருக்கெல்லாம் சனி தசையில் ராகு புத்தி நடக்கிறதோ, ராகு தசையில் சனி புத்தி நடக்கிறதோ, அல்லது ஜாதகத்திலே புதன் பாதிக்கப்பட்டிருக்கிறதோ, புதன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம் பொருளாதாரத்திற்கு. அதுபோல யாருக்கெல்லாம் புதன் பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அல்லது புதன் சனீஸ்வரனுடன் சேர்ந்திருக்கிறதோ, சனீஸ்வரன் வந்து சனி தசை புதன் புத்தி, புதன் தசை சனி புத்தின்னு இருக்கோ, இவங்களுக்கெல்லாம் முக்கியமாக ஒரு அருமருந்தாக விளங்கும் என்று சொன்னால் காரமடை ரங்கநாதர் கோயில். இதுவும் கோவையிலே தான் இருக்கிறது. மருதமலையை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மருதமலை மாமுனியே முருகையா, தேவரின் குலம் காத்த வேலையா என்றெல்லாம் பாடல் உண்டு. கற்பனை பண்ணி பாருங்க, சின்னப்ப தேவர் அவர் எவ்வளோ பெரிய ஒரு தேவர் பிலிம்ஸ், ஒரு பிரம்மாண்டம். அந்த பிரம்மாண்டம் எங்கிருந்து கிடைத்தது என்ற அவர் வாழ்க்கை வரலாறை தேடி பார்த்தால், ஒரு முறை மருதமலை ஆண்டவனிடம் முருகா காப்பாற்று அப்படின்னு வேண்டிட்டு வரார். வரும் வழியிலே அவருக்கு வழியை நீக்கி வழியை தந்து விட்டான் முருகன் என்று சுட்டி காட்டியிருப்பார். அப்ப யோசிச்சு பாருங்களேன், தேவரையாவும் புரட்சி தலைவரும் சேர்ந்து எத்தனை அற்புதமான படங்களை தந்திருக்கிறார்கள். ஒரு பெரிய தன்னம்பிக்கை தரக்கூடிய எத்தனை பாடல்கள் வந்திருக்கிறது, படங்கள் வந்திருக்கிறது. அந்த தேவர் பிலிம்ஸுக்கு அடிப்படையாக இருப்பவன், ஆதாரமாக இருப்பவன் நமது மருதமலை முருகன் தான். அங்கே யார்? பாம்பாட்டி சித்தர் இன்றும் தவநிலையிலே இருக்கக்கூடிய இடம். இந்த பாம்பாட்டி சித்தர் தான் சித்தயோகி சிவபிரபாகர சுவாமிகள் முதல் நமது இவர் இருக்காரு கணக்கன்பட்டி ஐயா, அப்புறம் வந்து நாகராஜ சித்தர்னு பல்வேறு நிலைகளில் மக்களுக்கு இன்றும் வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய மிக பெரும் அருள் நிலை. அதே போல எனக்கு ஏதோ செய்வினை ஏதோ சுழல் தோஷம் பண்ணிட்டாங்களோயா, எங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய முடக்கமாக இருக்குதுங்க அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கெல்லாம் பொள்ளாச்சி செல்லக்கூடிய வழியிலே ஒன்று புரவிப்பாளையம் கோடி மகான். கோடி மகான் கேட்டிங்கன்னா மிக பெரும் அருளாளர். அவர் வாழ்ந்த ஜீவசமாதிக்கு சென்று எந்த ஒரு கோரிக்கையை வைத்தாலும் அது அப்படியே நிறைவேற துவங்கும். இன்னைக்கு கூட கோடி மகானோட ஃபோட்டோவை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டா கூட வாழ்க்கையில் அற்புதங்கள் நடந்தேறும் என்பது சத்தியம். என் வாழ்க்கையிலே பல்வேறு அனுபவங்கள் உண்டு. கோடி மகானின் புகைப்படம் உண்டு. அவ்வாறு செல்பவர்கள் அங்கே அழுக்கு சித்தர் என்று சொல்லக்கூடியவரது ஆசிரமமும் உண்டு. பெரிய மகான் அந்த காலத்தில் வாழ்ந்தவர். அவருடைய திருத்தலத்தையும் சென்று வாருங்கள். மேலும் அங்கே மாசாணி அம்மன் வாழ்க்கையிலே எப்பேற்பட்ட செய்வினை ஏவல் தோஷங்கள் இருந்தாலும் நீக்கக்கூடிய மாசாணியம்மன். அதில் இன்னொன்று நான் சொல்ல விரும்புவேன். கோயிலுக்கெல்லாம் சொல்கிறோம் செல்கிறோம், நடுவில் யாரோ ஒருத்தர் யாசகம் கேட்குறாங்க, நம்ம தரலன்னா ஏதோ ஒரு சொல் கடுமையாக பேசிடுறாங்கன்னுலாம் மனசு வருந்தாதீங்க. உங்கள் நோக்கம் ஆலயத்திற்கு சென்று வருவது, எந்த வார்த்தைகளாலும் பாதிக்கப்படாமல் அப்படியே போயிட்டு அப்படியே திரும்பி வரீங்க. ஏன்னா செல்லக்கூடிய வழியிலே நமக்கு சொல்ல முடியாது. அதே போல இந்த மாசாணியம்மனின் தரிசனம் எவ்வாறு மகத்துவம் நிறைந்ததோ அதுபோல கால காலேஸ்வரர் அப்படின்னு கோயம்புத்தூர்ல கூகுள் பண்ணீங்கன்னா வரும். கோயம்புத்தூருக்குள்ளேயே தான் இருக்கும், ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர்ல கால காலேஸ்வரர். இந்த கால காலேஸ்வரர் என்னன்னா, திருக்கடையூருக்கு நம்ம இப்போ நிறைய பேர்னால சென்று வர முடியாது. அப்போ திருக்கடையூர் யாரெல்லாம் சென்று வர முடியவில்லையோ, திருக்கடையூரிலே யமன் தன்னுடைய ஆயுளை இழந்த இடம், அந்த யமனை மீட்ட இடம் என்பது காலகாலேஸ்வரர் ஆலயம். அங்கே இருக்கக்கூடிய பைரவர் மிக மிக சக்தி வாய்ந்தவர். எனவே யாருக்கேனும் யமபயம் இருந்தாலோ அல்லது ஜாதகத்திலே ஆயுள் சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் இருந்தாலோ அதனால் ஒரு அச்ச நிலை இருந்தாலோ மறவாமல் காலகாலேஸ்வரர் ஆலயத்திற்கும் சென்று வேண்டி வணங்கி வாருங்கள். அதுவும் இத்தனையும் சொல்லிட்டேன், ஆரம்பிக்கும் போதே விநாயகரில் தான் ஆரம்பித்தேன். ஈச்சனாரி விநாயகர் தெரியும் இல்லையா? இப்போ அந்த பெரிய விநாயகர் இருப்பார் கோயம்புத்தூரில், மிக பெரும் விநாயகர், ஆசியாவிலேயே அப்படியே பெரிய அந்த விநாயகனை பார்த்தாலே அப்பப்பா ஆனந்தம் பெருகிவிடும். அந்த விநாயகனை யாரெல்லாம் தொழுகிறார்களோ அவர்களுக்கு வினை அகன்று வாழ்க்கையிலே வேண்டிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் என்பதும் சத்தியமான ஒரு வார்த்தை. எப்பொழுதெல்லாம் கோயம்புத்தூருக்கு செல்லும் பாக்கியம் கிடைக்கிறதோ, இத்தனை ஆலயத்துக்கும் எல்லாராலும் சென்று வர முடியாது. மேலும் பேரூர் பட்டீஸ்வரம் உண்டு, பேரூர் உண்டு. அதே போல பேரூரிலே வந்து அருணகிரிநாதர் பாடிய இடம், திருமணத் தடைகள் நீங்க மிக மிக சிறந்த இடம் என்றால் பேரூர் ஆலயம் செல்வது. அவிநாசியப்பர் என்றால் அங்கே சுந்தரர் மீட்டெடுத்து கொடுத்தார். முதலையுண்ட பாலகனை மீட்டெடுத்து அற்புதம் நிகழ்த்திய தலம் சைவச்சமய நால்வரால் பாடப்பட்டது. இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான இடம் என்று சொன்னால் அது கோவை மற்றும் இந்த அவிநாசி இந்த பகுதிகள். எப்பொழுதெல்லாம் நேரம் வாய்க்கிறதோ அப்பொழுதெல்லாம் கோவைக்கு செல்கிறீர்களா? மேலும் அனுவாவி என்று சொன்னால் அனுவாவி மலையிலே தான் ஆஞ்சநேயருக்கு முருகப்பெருமான் அருளிய ஒரு திருத்தலம். செவ்வாய் கேது செவ்வாய் ராகு சேர்க்கைக்கும் அதுவே சிறந்த பரிகாரமாக இருக்கும். எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுது சென்று ஆண்டவனை ஆலயத்திலே தரிசித்து வாருங்கள். இயன்ற பொழுது அது பற்றிய தகவல்களை கேளுங்கள். இன்று மட்டும் இல்லை, வாழ்க்கை என்றுமே நலமாகத்தான் இருக்கும். சிவ சிவ.